வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் குறைந்தபட்சமாக நாற்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பரமத்திவேலூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூறு ரூபாய் ஒரு காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபது காசுகளுக்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் குறைந்தபட்சமாக எழுபத்தைந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக நூற்றி பத்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், காங்கேயம் மேரிக்கோ குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.